ஓம் ஹரிஹி ஓம். குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகஸ்யாः ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமினாः நமோ நமः. துர்கம் கிராமம் மயிலாடும் குன்றின் மீது அமைந்து அருள்பாலிக்கும் நமது ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி ஆலய திருப்பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கருவறை வேலையானது நிறைவு பெற்று கோபுர வேலையானது துவங்கப்பட உள்ளதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி, பண உதவியை அளித்து கோவிலின் வளர்ச்சியை மேம்படுத்துமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், அயன மண்டபம் வேலைகள் துவங்கப்பட உள்ளதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி, பண உதவி அளித்து கோவிலின் வளர்ச்சியை மேம்படுத்துமாறு.